பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நீதியான விசாரணைக்கான முஸ்லிம் தேசத்தின் குரல். இலங்கை தொடர்பாக தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் ஏற்பட்டிருக்கும் புதிய மாற்றங்கள் முஸ்லிம் தேசம் பற்றிய கருத்தாடலை நாம் மீண்டும் உரக்கச் செல்வதற்கான அவசியத்தினை எமக்கு ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக முஸ்லிம் தேசம் பற்றிய பிரஞையினை உலகறியச் செய்த தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் சமூகம் மீண்டும் ஒருமுறை இந்நாட்டின் தனித்தேசிய இனமான முஸ்லிம்கள் பற்றியதொரு கவன ஈர்ப்பு ஒன்று கூடலினை ஏற்பாடு செய்திருப்பது வரவேற்கத்தக்கது. முஸ்லிம் தேசமும் அதன் சுயநிர்ணயமும் குறித்த மிக நீண்ட கலந்துரையாடல்கள் அவசியப்பட்டுள்ள ஒரு சூழ்நிலையில் கடந்த 3 தசாப்தங்களில் இலங்கை முஸ்லிம்கள் எதிர்நோக்கிய சவால்கள், எதிர்காலத்தில் அவர்களை நோக்கி வரையப்பட போகின்ற தீர்வுகள் குறித்து நாம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் கடந்த காலங்களில் இந்நாட்டினை சிதைவடையச் செய்த கொடிய உள்நாட்டு யுத்தம் இலங்கையின் ஏனைய இனத்தேசியங்களுக்கு ஏற்படுத்திய பாதிப்புகளுக்கு சற்றும் குறைவில்லாத அளவு முஸ்லிம் தேசியத்தினையும் பாதிக்க செய்துள்ளதனை நாம் அறிவோம். ஒருபுறம் தமிழ் தேசியத்தினுள் முஸ்லிம் தேசத்தினை சிறைபிடிக்கச் செய்வதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. மறுபுறம் சிங்கள பேரினவாதம் தமிழ் தேசியத்தினை சிதைப்பதற்கான ஒரு கருவியாக முஸ்லிம் தேசத்தினை உபயோகப்படுத்த முனைந்ததனையும் நாம் மறக்கவில்லை. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கின் உள்ளக சுயநிர்ணயத்தின் மேல் நிறுவப்பட்ட உறுதியான அரசொன்றினை கொண்டு நடாத்துவதற்கு முஸ்லிம் தேசத்தின் பங்கு குறித்து தமிழ் தேசியவாதிகள் தெளிவான நிலைப்பாட்டினை கொண்டிருக்கவில்லை. தேசிய சிறுபான்மையினர் மற்றுமொரு சிறுபான்மை தேசிய இனத்தினை இன சுத்திகரிப்பு செய்யும் கொடூரமும் இம்மண்ணில் தான் நடந்தேறியது. அதுவே இறுதியில் தமிழ் தேசிய ஆயுத போராட்டத்தின் தோல்விக்கு பங்களிப்பு செய்தது என்ற உண்மையினையும் இங்கு குறிப்பிட வேண்டியுள்ளது. எனினும் இன்று இந்நாட்டின் 30 ஆண்டு கால கொடிய உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்துள்ளது. ஆனாலும் முஸ்லிம் தேசத்தினை நசுக்குவதற்கான சிங்களத்தின் வேலை திட்டங்களுக்கு எந்த குறையும் இல்லை. தமிழ் தேசியமும் அவ்வப்போது முஸ்லிம் தேசத்தினை மறந்து விடுகின்ற, மன்னிப்பு கோருகின்ற நிகழ்வுகளும் நடந்த வண்ணமே உள்ளன. இத்தகைய புறச்சூழலில் யுத்தத்தின் முடிவு அனைவருக்கும் ஆறுதல் தருகின்ற ஒன்றாயினும் யுத்தம் முடிவுறுத்தப்பட்ட விதம் குறித்து ஏராளமான கேள்விகள் உண்டு. அக்கேள்விகளுக்கான பதில்களை தேடுவதற்கான ஆக்கபூர்வமான சர்வதேச சூழல் ஒன்றினை உருவாக்குவதில் தமிழ் தேசியத்தின் இராஜதந்திர மற்றும் அரசியல் வழிமுறைகள் ஓரளவுக்கேனும் வெற்றிகளை தந்துள்ளன.
இதற்கு அமைவாகவே இலங்கையின் இன மோதல், அதனோடு இணைந்த உள்நாட்டு யுத்தம் தமிழ் பிரச்சினையாக சித்தரிக்கப்பட்டு இன்று அது சர்வதேச மட்ட கவன ஈர்ப்பினை பெற்றுள்ளதையும் நாம் அவதானிக்க முடிகின்றது. அதேவேளை போருக்கு பிந்திய நல்லிணக்கம் தொடர்பான விரிவான கலந்துரையாடல்கள் பல தேசிய மட்டத்தில் இடம்பெற்று அவற்றின் பரிந்துரைகள் அனைத்தும் வெளிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் உள்நாட்டில் ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றமும் சர்வதேசத்துடன் கைகோர்த்து செல்கின்ற ஒரு சூழ்நிலையினை உருவாக்கியுள்ளது. இத்தகைய நிலையில் இலங்கை பிரச்சினை குறித்த தீர்வுகள் மிக அண்மைய காலத்தில் வெளிப்படுத்தப்பட்டாலும் அது ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்கான முன்னகர்வாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அண்மைய தீர்மானத்தினை குறிப்பிட முடியும். குறித்த தீர்மானம் இறுதிக்கட்ட யுத்தம் தொடர்பான சர்வதேசத்தின் கரிசனைகளை பெருமளவு உள்ளடக்கி இருக்கின்ற போதிலும் போருக்கு பிந்திய இலங்கையின் நல்லிணக்க முயற்சிகளுக்கான சர்வதேச சட்ட பொறுமுறை தளம் ஒன்று அதனூடாக ஏற்படுத்தப்பட்டுள்ளதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நாம் ஐநா தீர்மானம் குறித்த விரிவான கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொள்ளுவதற்கு அப்பால் அதன் விசாரணை காலப்பகுதி அது முஸ்லிம் தேசத்தின் எதிர்காலம் தொடர்பில் எப்படியான எதிர்வினைகளை ஏற்படுத்தக்கூடும் என்பது பற்றியே சிந்திக்க வேண்டியுள்ளது. ஐநா மனித உரிமை பேரவையின் தீர்மானம், அதனோடு இணைந்த மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் உரை என்பன இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் போது மனிதாபிமானத்திற்கு எதிரான குற்றங்களும் யுத்த குற்றங்களும் யுத்தத்தில் ஈடுபட்ட இரு தரப்புகளாலும் இழைக்கப்பட்டுள்ளதனை தெளிவாக அறிக்கைப்படுத்தியுள்ளது. ஆன போதிலும் அவ்வறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள வன்முறை தொடர்ச்சியானது 2002 2011க்கு உட்பட்டதாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இவ்விதம் இலங்கை உள்நாட்டு யுத்தத்தின் பெரும் பகுதியினை தவிர்த்து ஒரு குறிப்பிட்ட பகுதியினை மட்டும் உள்ளடக்கியிருப்பது முஸ்லிம் தேசிய இனத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இன வன்முறைகளை மூடி மறைப்பதற்கு வழி விட்டுள்ளது. குறிப்பாக இலங்கை வரலாற்றில் என்றுமில்லாதவாறான இன சுத்திகரிப்பு இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்டது. இதன்படி 1990 அக்டோபரில் வட இலங்கையிலிருந்து முஸ்லிம்கள் இன சுத்திகரிப்பு செய்யப்பட்டதனை நாம் அறிவோம். மறுபுறம் குறித்த தீர்மானத்தின் கால வரையறை சிங்கள மற்றும் தமிழ் தேசிய கடும்போக்காளர்களால் முஸ்லிம் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நியாயமான பதில்களை வழங்குவதிலிருந்து தப்புவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எனவேதான் முஸ்லிம் தேசிய இனத்தினர் இது குறித்து விழிப்பு பெற வேண்டிய தேவையுள்ளது. இந்நிலையிலிருந்து முஸ்லிம் சமூகத்தினை மீட்டெடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு முஸ்லிம் அரசியல் தலைமைத்துவங்களிடம் உள்ளது. இந்நிலையிலிருந்து முஸ்லிம் சமூகத்தினை மீட்டெடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு முஸ்லிம் அரசியல் தலைமைத்துவங்களிடம் உள்ளது. அதற்கான அழுத்தங்களையும் அதிர்வுகளையும் இன்றைய ஒன்று கூடல் ஏற்படுத்தும் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். ஐநா மனித உரிமை பேரவை தீர்மானத்தின் அடுத்த மிக முக்கியமான பரிந்துரையாக அமைவது இலங்கையின் யுத்த குற்றங்கள் தொடர்பான ஒரு விசேட கலப்பு நீதிமன்றம் ஒன்றினை நிறுவி அதனூடாக குற்றங்களை விசாரணை செய்வது பற்றியதாகும். இக்கலப்பு நீதிமன்றம் சர்வதேச நீதிபதிகள், அரச நீதிபதிகள், சட்டத்தரணிகள் மற்றும் ஏனைய விசாரணையாளர்களை கொண்டதாக அமைக்கப்பட இருக்கின்றது. இந்நீதிமன்ற விசாரணை குறித்து அரசாங்கம் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகிய பிரதான தரப்புகளிடம் திருப்தி நிலவுவதும் குறிப்பிடத்தக்கது. ஐநா தீர்மானத்தின்படி விசேட கலப்பு நீதிமன்றம் 2002க்கும் 2011க்கும் இடைப்பட்ட கால வன்முறை நிகழ்வுகளை விசாரணை செய்ய இருப்பதனால் முஸ்லிம் தனித்தேசிய இனத்திற்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் அவ்விசாரணைகளிலிருந்து வெளித்தள்ளப்பட்டுவிடும் என்பதில் ஐயமில்லை. இவ்விசாரணைகள் இலங்கையின் இனமோதல் குறித்த அரசியல் தீர்வுக்கு முன்னோடியானது என்ற அடிப்படையில் எதிர்கால அரசியல் தீர்வில் அல்லது அதிகாரத்தினை பங்கிட்டுக் கொள்கின்ற செயல்முறையில் முஸ்லிம்கள் மீண்டும் ஒரு முறை ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும் என்ற யதார்த்தங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்விசாரணைகள் இலங்கையின் இனமோதல் குறித்த அரசியல் தீர்வுக்கு முன்னோடியானது என்ற அடிப்படையில் எதிர்கால அரசியல் தீர்வில் அல்லது அதிகாரத்தினை பங்கிட்டுக் கொள்கின்ற செயல்முறையில் முஸ்லிம்கள் மீண்டும் ஒருமுறை ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும் என்ற யதார்த்தங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் முஸ்லிம் தனித்தேசியத்தின் பலதரப்பட்ட சக்திகளை ஒன்று திரட்டி ஐநா விசாரணைக்கான கால எல்லையினை நீடிப்பதற்கும் அதன் மூலம் முஸ்லிம்கள் எதிர்கொண்ட நெருக்கடிகள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் அழுத்தங்களை பிரயோகிக்க முடியும். அதன் மூலம் இலங்கை இனமோதல் குறித்த எதிர்கால அரசியல் தீர்வில் முஸ்லிம்களுக்குரிய பங்கினை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறி எனது உரையினை முடிக்கின்றேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சிறப்புரை நிகழ்த்தி சென்ற இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் அரசியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் சகோதரர் எம் எம் பாஸில் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அடுத்த நிகழ்வாக எமது இந்த கவனீர்ப்பு போராட்டத்தின் முக்கிய அம்சமான.
கொஞ்சம் மெயின் பண்ணலுமா? அதான் டைப்.